Hi friends, welcome to Seetha channel. இது வந்து இந்த பிள்ளையார் விக்கிரகம் வந்து ஒரு டெக்ஸ்டைல், பெரிய டெக்ஸ்டைல் ஷாப்பில் இருந்தது தான். நான் அது என்ன டெக்ஸ்டைல்னு போக போக சொல்கிறேன். இவனுக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது. ஸோ அந்த ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு அவனை பிக்கப் பண்ணிக்கிட்டு ஒரு பார்க்கிங், இது ஒரு குட்டி பார்க்கிங் வீடு தான் இது. அது ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டாக மாற்றிருக்காங்க. 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும். நம்ம மேலேருந்து அவங்க கீழெல்லாம் வரமாட்டாங்க. ஒரு பெல் அடித்தோம்னா சிசிடிவி கேமராவில் நம்ம என்ன பைசா பே பண்ணுறோமோ அந்த மணியை காட்டிட்டு அப்படியே அந்த டேபிளில் வச்சுட்டு நம்ம சைட் லாக் பண்ணிக்கலாம், பண்ணாமல் கூட வரலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பார்க்கிங். நம்ம வீட்டில் நம்ம எப்படி பண்ணிட்டு வரோமோ அந்த மாதிரி கொஞ்சம் சௌகரியமான பார்க்கிங்கு. அங்கே பார்க் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் கழித்து பஸ்ஸில் போனோம். அன்னைக்கு சண்டேன்றதுனால கொஞ்சம் பஸ்ஸு காலியாக தான் இருந்தது. நான் இப்போ சொல்கிறது வந்து மார்னிங் டைமு, அதனால கொஞ்சம் காலியாக இருந்தது. அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு நான் என் ஃப்ரெண்டு என்னோட பையன் நாங்கள் 3 பேர் தான் போனோம். போகும்போதே எங்களுக்கு நல்ல பசி. ஸோ மார்னிங் வந்து நாங்கள் டிஃபன் முடிச்சுட்டு லன்ச் அங்கே போய் சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணி போயிருந்தோம். போயிட்டு முதல்ல நாங்கள் தைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம் ஜாக்கெட்டு. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாக்கா நம்ம ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஜாக்கெட் வாங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் இது உள்ளுக்குள்ளே போனோன்னே எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அப்போ இந்த சரவணா ஸ்டோரில் என்ன ஷாப்பிங் பண்ணமோ அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே போய் அங்கே வெயிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் சேஞ்ச் பண்ணியாச்சு. எல்லாம் லாக்கெல்லாம் போட்டுட்டு டேரெக்டாக நம்மளுக்கு சோறு தான் முக்கியன்ற மாதிரி கேஃபிட்டேரியாக்குள்ளே போயாச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் சீப்பாக தான் கிடைக்கும். இங்கே கொஞ்சம் கூட்டம் இருக்கும். எனக்கு இதில் இந்த கேஃபிட்டேரியாவில் வந்து ஒரு அசௌகரியம் என்னென்னா, எனக்கு சீட் வந்து எப்போதுமே அந்த டாய்லெட்க்கு ஆப்போசிட்டில் தான் கிடைக்குது. அதில் ஸ்மெல்லாம் வரலைன்னா கூட அது ஓப்பன் பண்ணி திறந்துட்டு அவங்க அப்படி போகும்போது என்னவோ மனசு ஒரு வருடல், ஒரு நெருடல். அது அந்த ஓசிடி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்றது புரியும். ஸோ பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் என்னென்னமோ இருந்து சப்பாத்தி என் கண்ணில் படலை. இன்கேஸ் எனக்கு சப்பாத்தி கண்ணில் பட்டிருந்ததுன்னா நான் ஃபஸ்ட்டு அதை தான் ஆர்டர் பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு ஆல் டைம் என்ன அது மீலாக இருந்தால், லஞ்சாக இருந்தாலும் சரி, டின்னராக இருந்தாலும் சரி, பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, சப்பாத்தின்ற ஒரு வார்த்தை கேட்டால் நான் விழுந்துருவேன். ஸோ அது என் கண்ணில் படலை. அதனால நாங்கள் பிரியாணிக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கும் போனோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து டெசர்ட்க்கு வந்து ஃபலூடா ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த பிக்சரை பார்த்து, அந்த ஸ்னேகான்ற வேர்டை பார்த்து நான் விழுந்துட்டேன்னு விவேக் சார் சொல்கிற மாதிரி அந்த கிளாஸில் வருன்ற அந்த ஒரு பிக்சரை பார்த்து இவ விழுந்தா. இல்லை நம்ம ஃபலூடாவே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னால் அவருக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன கிளாஷே நடந்தது. அவருக்கு வந்து இதெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு பயங்கர சோம்பேறித்தனம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கிளாஸில் ஊற்றிட்டு உங்களுக்கு வேணுமா வேண்டாமா இப்படி தான் வரும் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூடியோடையே எங்களோட அந்த பில்லை கேன்சல் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தார். இல்லை இல்லை நாங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம், நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னோம். அவர் பாருங்க கையில் க்ளவுஸ் கூட போடல, ஆப்பிள் கட் பண்ணி அப்படியே ஓப்பனாகவே இருக்குது, க்ளவுஸ் கூட போடாமல் அப்படியே எடுத்து வைக்கிறாரு. ஸ்பூனோ இல்லை எதுவுமே யூஸ் பண்ணல.
கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் சரி குழந்தைக்கு சொல்லியாச்சு, அவ்வளோ ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். சரி ஆர்டர் கேன்சல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு 2 செஷன் இருந்தது எனக்கு. அதாவது நாங்கள் லேடிஸ்க்கு எங்களுக்கு எடுக்கணும், ப்ளஸ் என் பையனுக்கு எடுக்கணும். என் பையனோடது கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். அவனுக்கு கலரு மெட்டீரியல் எதுவுமே பிடிக்கல. அவன் வளர்கிற பையன்றதுனால சரி இங்கேயே கொஞ்சம் இது சீப் அண்ட் பெஸ்ட் எக்கனாமிக்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்தோம். என் பெரிய பையன் என்னோடய ஹஸ்பண்ட்லாம் எடுக்கவே மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு இது செட் ஆகாது. காஸ்ட்டு வைஸும் கூட இருக்கும், மெட்டீரியல் வைஸும் நல்லா இருக்காதும்பாங்க. பட் இவன் சைஸுக்கு இது ஓரளவுக்கு செட் ஆகும். ஏன்னா இவன் 3 months 4 months தான் போடுவான், அதுக்கப்புறம் வளர்ந்துருவான், அது குட்டி ஆகிடும். ஸோ இவனுக்கு காஸ்ட்லியாக போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கேயே முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். மெட்டீரியல் எல்லாமே பாலிஸ்டர், ஷிஃபானு, அதாவது இவனுக்கு கொஞ்சம் ஸ்வெட்டி பாடி வேறு, பியூர் காட்டன் போனால் தான் சரிப்பட்டு வரும். ஆனால் அங்கே எதுவுமே கிடைக்கல. ஸோ அங்கேருந்து நாங்கள் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு எங்களோட பர்ச்சேஸ் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் அங்கே ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண மறந்துட்டோம். வந்து திருப்பியும் நல்லினூருக்குள்ளே போய் அங்கே பர்மிஷன் கேட்டுட்டு அங்கே போய் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் டைரெக்டாக ரங்கநாதன் ஸ்ட்ரீட் தான் வந்தோம். ஆஸ் யூஷுவல் அந்த வைப்பு, அந்த கூட்டம் சண்டே இருக்க தான் செஞ்சிச்சு. செம்ம கூட்டம். இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்தோன்னே உள்ளுக்குள்ளே போய் ஏதாவது வாங்கலாமா அப்படின்லாம் தோணிச்சு. சரி போனால் கண்டிப்பாக பர்ஸு சுத்தமாக காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக டெய்லர் ஷாப் போயாச்சு. இந்த டெய்லர் ஷாப்க்கு ஒரு சம்பவம். இவர்கிட்ட நான் ஒரு 7 இயர்ஸாக தைக்கிறேன். அன்னைக்கு என்னாச்சுன்னு தெரில இவருக்கு. இவர் தான் கட் பண்ணுவார், 2-3 பேர் ஆளுங்க இருப்பாங்க, அவங்களாம் தைச்சு தருவாங்க. பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்ட் அப்படி இருக்கும். நம்மளுக்கே அளவெடுத்து தைச்சா மாதிரின்னு சொல்வாங்கல்ல, அந்த மாதிரி எந்த குறையும் சொல்ல முடியாது. பட் இந்த இடம் சரியான சொதப்பல், 2 ஷோல்டரும் அப்படி இறங்கிச்சு. நாங்கள் காசு பே பண்ணிவிட்டு நாங்கள் ஜாக்கெட் கொடுத்துட்டு தான் நாங்கள் அடுத்து ஷாப்பிங் போனோம். ஆனால் இவர் காசே கொடுக்கலன்னுலாம் சொல்லிட்டாரு. அவரோட பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காருன்றது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. அவர்கிட்ட நாங்கள் ஜாக்கெட்டை கொடுத்துட்டு சரி எழுத்தா மாதிரி ஷாப்பிங்க்கு வந்துடலாம், ஏன்னா அவனுக்கு அங்கே சரவணா ஸ்டோர்ஸில் செட் ஆகலை, சரி நம்ம வேறு கடைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே 2+1 1+1 ஏதோ ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் செம்ம தாகம், எப்படா உள்ளுக்குள்ளே போவோன்றது. மைல்டு ஏசி, அவங்க தண்ணி கொடுத்தாங்க. அந்த தண்ணி அவ்வளோ அமிர்தமாக இருந்தது. ஏன்னா அந்த டயத்துக்கு எங்களுக்கு அந்த தண்ணி அவ்வளோ அமிர்தமாக இருந்தது. அங்கே ஷர்ட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரூபாய்ன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வந்திருக்கு. அங்கே வந்து மெட்டீரியல் எல்லாம் சுமாராக தான் இருக்குது, ரொம்ப ரேர் காட்டன் கிடைக்கிறது. பட் ஒன்றே ஒன்று கிடச்சிச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் 2 டாப்பு, அவளுக்கு ஒரு டாப்பு, எனக்கு ஒரு டாப்பு, எனக்கு ஒரு பலாசோ, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு வந்து ஏதோ டைம் கொஞ்சம் பாஸ் பண்ணணும்ல, ஏன்னா அங்கே நம்ம டெய்லரிங்க்கு கொடுத்துருக்கோம். அவர் வந்து 3 o'clock கொடுத்தோம், 5 o'clock கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. பட் 6:15க்கு தான் கொடுத்தாரு. ஒஸ்ட்டு டைம் வேஸ்ட்டு, அந்த அளவுக்கு சொதப்பிட்டாரு. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வரத்துக்கு பை 7 o'clock அந்த ரேஞ்ச் ஆயிடுச்சு வீட்டுக்கு.
அன்னைக்கு டே அப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் vlogல என்ன சொதப்பினார் அவர், என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை நான் கம்மிங் vlogல சொல்கிறேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எலியார் சரியான சம்பவம். என் ஹஸ்பண்ட் வந்து தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை சரியாக மூடல போல இருக்குது. அது மேலேருந்து கீழே தட்டி விட்டு ஃபுல் அப்படியே ஹோல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. டவரா டம்ளர், அந்த கீழே பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருந்தேன், அது கடலப்பருப்பு டப்பா எல்லாம் கடிச்சு வச்சு எனக்கு சரியான வேலை வச்சுது. பயங்கர டயர்டு. இதை வந்து பார்த்தோன்னே சரியான மூட் அவுட்டு. நெக்ஸ்ட் vlogல சொல்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. Take care, bye.